Hi guys, வெல்கம் டு டேக் to தமிழ் யூடியூப் சேனல் நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் Tag to ஒன்று சேல் வந்துருக்கு அதை பற்றின டீடைல்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இங்கே பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கார் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானு க்ளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிகேஷன் வந்துடும் நம்பாக்கூடிய டிராக்டரோட நேம் மகேந்திரா சர்ஃபான்ஸ் இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க ஓனர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர் இந்த வண்டியோடய ஸ்டேரிங் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நார்மலான தான் வித் ஆயில் பிரேக்கார்டு அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியில் வந்து ஊக் அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்காங்க இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் இந்த வண்டி எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்திங்கன்னா கரூர் இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்காங்க இந்த வண்டியை பார்த்திங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று அறுபத்தி எட்டு நாற்பத்தொம்போது உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்டிலையும் செகண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்